சீர்காழி செல்லும் வைத்தியசங்கிலிருந்து பக்கத்தில் சீர்காழி போகிற சொல்லியில் விளக்காடுங்கிற கிராமத்தில் உள்ளாடங்க ஒரு திடலில் முனீஸ்வரன் ஐயா கோயில் ஒன்று இருக்குது. நீங்கள் வேண்டியது வேண்டிய மாரி கண்டிப்பாக கிடக்கும். ஐயா எல்லாருக்கும் நன்மை சொல்லிய ஒரு ஐயா. ஐயாவை நோக்கி எந்த ஒரு குழந்தையோ எந்த பாக்கியமாக இருந்தாலும் வந்து கேட்டால் உடனே கேட்டுன்னு கூடிய விரைவில் மிக சிறப்பாக ஐயா எல்லாருக்கும் நன்மை செய்வார், நல்லதை செய்வார், குடும்பத்தை காத்தருள்வார், அவர் பக்கத்துணையாக இருப்பார். முழு முழு மனதோட வந்து ஐயாவை வணங்கி அவருக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சு விளக்கேத்தி தீபத்தை ஏற்றி கற்பூரம் ஏற்றி அவரை வழிபட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பமும் சூழ்நிலை எல்லாமே மாறி உங்கள் குடும்பம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். எங்கள் ஐயா நல்ல நிலைமையில கொண்டாந்து வைப்பார், உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார், எல்லாமே செய்வார். அதை ஒரு கிராமத்தில் வந்து தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எல்லாம் மிக சிறப்பாக இருக்கிறது. எங்கள் ஐயா உங்களுக்கு துணையாக இருப்பார். அதேமாரி மறந்துடாமல் நம்ம முனீஸ்வரனுங்கிறது வந்து ஆரோக்கியமாக எல்லாரையும் வைக்கக்கூடியவர். ரெண்டாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கூடயே நம்ம காத்தருள்வார். அவருக்கு முழு மனதோடு அவரை வேண்டி பயனடைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அரை மனசோட எந்த ஐயா கோயிலையும் போய் எந்த சாமியையும் நீங்கள் கும்பிடக்கூடாது. உங்கள் குல தெய்வத்தை நீங்கள் ஏன் வழிபடுறீங்கன்னு நான் கேட்கவும் மாட்டேன். குல தெய்வத்தை வழிபட்டுட்டு டெய்லியும் வேண்டிட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றுங்க. ஏற்றிட்டு எங்கள் ஐயா கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி முனீஸ்வரனை கண்டிப்பாக வணங்குங்க. உங்களுக்கு எந்த இது நோய் நொடி எதுவுமே வராமல் எங்கள் ஐயா பக்கத்துணையாக இருந்து காப்பாற்றுவார். எதுக்கு சொல்கிறேன்னா, ஐயா வந்து என்னை எவ்வளோ உயிர் எவ்வளோ போய் என்னோட போயிட பார்த்தது, எனக்கு எல்லாத்துக்குமே பக்கத்துணையாக இருந்து எங்கள் ஐயா என்னை வந்து காத்தருள்றார். என்றைக்கும் காத்தருள்வார், என்றைக்கும் நான் அவரை விட மாட்டோம், என்றைக்கும் அவர் என்னை விட மாட்டார். பக்கத்துணையாக இருந்து எங்களை வந்து காத்தருள்வார். அதேமாரி எல்லாரையும் வழிபடுவார். அதனால் அதேமாரி எல்லா மக்களும் பயனடைங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். மறந்துடாமல் நம்ம ஐயா நம்ம வீடியோ புதுசாக போடுறோம், போட்டுக்கிட்டே இருக்கோம் நிறையா ஐயாவோட ஆலயங்கள்லாம் எடுத்து வந்து. அதனால் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் தான் எங்களுக்கு என்ன ஏது என்னென்னு ஒன்றுமே பண்ண எதுவுமே கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எங்கள் ஐயா இந்த வீடியோ மறந்துடாமல். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.